சமூக நீதியை கட்டிக்காக்க வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்புணர்வை தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதியாக மக்களிடத்தில் சொல்லுகிறது. இந்த சாதிய ஒடுக்குமுறை என்கின்ற நிகழ்வுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற எந்தவித செய்தியும் சாதி வெறியர்களுக்கு சொல்லப்படவில்லை. அரசு செயலற்று போயிருக்கிறதா அல்லது இந்த சாதிய வன்கொடுமைகளை அரசே ஆதரிக்கிறதா, அந்த கட்சி என்பது இதை ஊக்குவிக்கிறதா என்கின்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியது இருக்கிறது. இந்த செயல்படாத காவல்துறையை ஆட்சியாளர்கள் திமுக இந்த கண்டி கண்ட கண்டிப்போடு நடத்தவில்லை என்றால் திமுகவின் மீதும் எங்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுகின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மற்றும் மருமகள் ஆகியோருடைய இல்லத்திலே சிறுமிக்கு, பட்டியலின சிறுமிக்கு தொடர்ச்சியாக பல்வேறு துன்புறுத்தல்கள், சித்திரவதைகள், வன்கொடுமை உள்ளிட்ட மிக கொடூரமான அந்த நடவடிக்கைகள், அந்த பெண்ணினுடைய அனுபவங்கள் காணொலியாக வெளியில் வந்து தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சித்திரவதைக்கு பின்புலத்திலே சாதிய மனநிலையும் அதிகார போதையுமாக இந்த இரண்டும் இணைந்து ஒரு சிறுமியின் மீது மிக மோசமான ஒரு கொடூர தாக்குதலாக நடந்து தமிழ்நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இப்படியான மிக மோசமான வன்முறையை ஒரு சட்டமன்ற உறுப்பினரினுடைய குடும்பத்தார்கள் செய்திருக்கிறார்கள். இந்த தகவல்கள் முழுமையாக சமூகத்திற்கு தெரியப்படுத்தப்பட்ட பின்பும் கூட அந்த சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினருடைய உறவினர்கள் மீது, மகன் மற்றும் மருமகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுவதில் தாமதம் இருந்தது. தொடர்ச்சியான அழுத்தத்தின் காரணமாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதற்கு பிறகும் கூட இன்று வரை அவர்களை கண்டுபிடிக்க இயலவில்லை என்கின்ற தகவல் மட்டுமே அரசினால், திமுக அரசினால் சொல்லப்படும் என்றால் சாமானிய மக்களுக்கு எந்த வகையிலான பாதுகாப்பு இருக்கிறது என்கின்ற கேள்வி எழுகிறது. எனக்கு முன்பு பேசிய தோழர் அரங்க குணசேகரன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஒரு வருடத்தில் ஆயிரக்கணக்கான வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். வேங்கை வயலில் ஆரம்பித்து அதற்கான குற்றவாளிகள் மீதான நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் அதே போன்றதொரு வன்கொடுமை நடவடிக்கைகள் தொடர்ந்து வருவதை பல இடங்களில் நாங்கள் சம்பவமாக பார்த்து வருகின்றோம்.
இது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல்கள் எல்லாம் பெரும்பாலும் நான் பார்த்தோம் என்றால் தாக்குதல்கள் எல்லாம் பள்ளி அளவில் சிறுவர்கள் மீதும் சிறுமிகள் மீதும் நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த நிலை மிக மோசமடைந்திருக்கிறது. சமூக நீதியை கட்டிக்காக்க வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்புணர்வை தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதியாக மக்களிடத்தில் சொல்லுகிறது. ஆனால் அந்த சமூக நீதி என்பது அந்த சமூகத்தில் அடித்தட்டிலே எந்தவித உரிமையும் இல்லாமல், சட்ட பாதுகாப்பும் இல்லாமல் அவர்களுக்குரிய நீதி மறுக்கப்படுகின்ற நிலையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வகையான நீதியை பெற்றுத் தருகிறோம் என்பதை பொறுத்து தான் சமூக நீதி என்பது, சமூக நீதி ஆட்சி என்பது அளவிடப்படும். அனைத்தையும் வாக்குகளாக மட்டுமே பார்த்து கடந்து சென்றோம் என்றால் இந்த சமூகத்திலே சமூக நீதி என்பது சாத்தியமில்லை. ஆதிக்க சமூகத்தை மனநிறைவு செய்கின்ற வகையில் அவர்கள் செய்கின்ற கொடுஞ்செயலை தட்டி கேட்பது, அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய கொடுஞ்செயலை வன்கொடுமையை தட்டி கேட்பது என்கின்ற போக்கு இல்லாமல் தட்டி கழிக்கப்படும் என்றால் இந்த ஆட்சி அதிகாரம் என்பது முழுவதுமாக சாதிய கொடுமை நிகழ்கின்ற ஒரு ஆட்சியாக மாறி வருகிறது என்பதைத்தான் தொடர்ச்சியாக ஒரு வருட காலத்தில் நடந்த வழக்குகள், ஒரு வருட காலத்தில் நடந்த வன்கொடுமைகள், இந்த ஒரு வருட காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் பட்டியல் சமூக உரிமைகளுக்காக போராடுகின்ற தோழர்களுடைய போராட்டங்கள் எடுத்து காட்டியிருக்கின்றன. கடந்த இரண்டரை வருட ஆட்சி காலத்திற்குள்ளாக இந்த சாதிய ஒடுக்குமுறை என்கின்ற நிகழ்வுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற எந்தவித செய்தியும் சாதி வெறியர்களுக்கு சொல்லப்படவில்லை. சாதி வெறியர்களை மெத்தனமாக கையாளுகின்ற போக்கை அதிகார வர்க்கம் திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துகிறது. இந்த அதிகாரிகளை, அதிகார வர்க்கத்தை தட்டி கேட்டு அவர்களை அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இந்த பட்டியல் சமூக மக்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதலை தடுக்கக்கூடிய அளவிற்கான ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குகின்ற ஒரு அரசை திமுகவிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த எதிர்பார்ப்பினூடாகத்தான் இந்த ஆட்சி என்பது பல்வேறு சமூக செயல்பாட்டாளர்களுடைய ஆதரவிலே அமைக்கப்பட்டது. இரண்டரை ஆண்டு காலம் முடிந்த பிறகும் கூட இப்படியான உறுதியான நடவடிக்கை இல்லாத ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய நிலையை நாங்கள் எவ்வாறு புரிந்து கொள்வது? அரசு செயலற்று போயிருக்கிறதா அல்லது இந்த சாதிய வன்கொடுமைகளை அரசே ஆதரிக்கிறதா, அந்த கட்சி என்பது இதை ஊக்குவிக்கிறதா என்கின்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியது இருக்கிறது. ஆகவே தலைநகரில் சென்னையிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினரினுடைய குடும்பத்திலே நடந்த இந்த வன்கொடுமையின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த குற்றவாளிகள், சித்திரவதை செய்த அந்த கொடூரன்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டிருந்தால், அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் இது ஒரு செய்தியை கொண்டு சேர்த்திருக்கும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் வீதியில் இறங்கக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்வின் மீதான நடவடிக்கை என்பது மெத்தன போக்காக இருக்கிறது என்பதை சமயத்தில் நாங்கள் கண்டனத்துடன் பதிவு செய்கின்றோம். ஆகவே இந்த போராட்டம் என்பது, இந்த ஜனநாயக போராட்டம் என்பது அறிவு சமூகத்தால் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் பல்வேறு சமூக அமைப்பை சார்ந்த தோழர்கள், செயல்பாட்டாளர்கள் கைகோர்த்திருக்கின்றோம். எங்களது கோரிக்கை இந்த வன்கொடுமைக்கான நடவடிக்கை என்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இது போன்ற செய்திகள் அன்றாடம் வந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படியாக தமிழ்நாட்டிலே இந்த பட்டியல் சமூக மக்கள் மீது திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமை தாக்குதல் மீது தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது, திமுக அரசு என்ன வகையான அணுகுமுறையை மேற்கொள்ள போகிறது என்பதை நாங்கள் தீர்க்கமான ஒரு கேள்வியாக முன்வைக்க விரும்புகின்றோம். நீங்க என்ன செய்ய போறீங்க? இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது என்றால் இந்த அதிகார வர்க்கம், அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இவர்கள் எந்த விதமான நடவடிக்கையையும் இவர்கள் மீது, சாதிய வெறியர்கள் மீது எடுக்க மாட்டார்கள், ஒரு சமரச போக்கை மேற்கொள்வார்கள் என்றால் கொள்கை ரீதியாக சாதி ஒழிப்பை நாங்கள் முன்னெடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் என்ன விதமான நடவடிக்கையை மேற்கொள்ளப் போகிறீர்கள்? இந்த அதிகார வர்க்கம் முழுவதுமே ஒரு சாதிய பாகுபாட்டோடு, அந்த சாதிய பாகுபாடு என்கின்ற நோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் உங்கள் கட்சியும் அதே போன்ற ஒரு சாதிய பாகுபாடோடு தான் பீடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மீதான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதும், இது போன்ற வன்கொடுமைகளை நாங்கள் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம் என்கின்ற செய்தி மிக தெளிவாக அனைத்து தரப்பிலும், அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் புரியக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழக அரசினால் நடவடிக்கையின் மூலமாக காட்டப்பட வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. இந்த போராட்டம் என்பது மேலும் மேலும் முன்னகர்ந்து செல்ல வேண்டிய தேவையை திமுக அரசு ஏற்படுத்தும் என்றால் மிக வலிமையான போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் அணியமாகவே இருக்கின்றோம் என்பதை இச்சமயத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இப்படியான ஒரு தலை தலைநகரத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிகளை நீங்கள் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் காவல்துறையின் மீது எங்களுக்கு அவநம்பிக்கை வருகிறது. இந்த செயல்படாத காவல்துறையை ஆட்சியாளர்கள் திமுக இந்த கண்டி கண்ட கண்டிப்போடு நடத்தவில்லை என்றால் திமுகவின் மீதும் எங்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுகின்றது. ஆகவே இந்த அவநம்பிக்கைகளை எல்லாம் போக்குகின்ற வகையிலே உடனடியாக இந்த குற்றவாளிகளை கைது செய்வது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய இந்த வன்கொடுமைக்கு என்ன செய்ய போறீங்க என்கின்ற விளக்கத்தை நீங்கள் வெளிப்படையாக பேச வேண்டியது இருக்கிறது. அந்த வாக்குறுதியும் அந்த வாக்குறுதி நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு செயல் மட்டுமே இந்த பட்டியல் சமூக மக்களை சாதிய வன்கொடுமையிலிருந்து பாதுகாக்கும் என்பதை சமயத்தில் தீர்க்கமாக தெரிவித்து இந்த குற்றவாளிகளை உடனடியாக திமுக அரசு கைது செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.